ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே வந்து நான் வந்து சமைக்கிறேனா இல்லையா, யார் சாப்பாடு கொடுக்குறா அப்படிங்கிற கேள்விகள் பல பேர் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. அது எப்படி நான் நிரூபிக்கிறதுன்னு பல தடவை யோசிச்சிருக்கேன். ஆனால் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. இவன் சமைக்கிறானா இல்லையா, சோறாக்குறானா இல்லையா, கடையில் வாங்கி திங்கிறானா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் மற்றவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அது காரணம் என்னென்னா, நான் ஒரு மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறனாலையும் என் கை கால் இருக்க நிலைமைக்காகவும் இருக்கிற நிலைமையை பார்த்தும் அந்த மாதிரி செய்கிறாங்க. அதனாலேயே நான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன வீடியோ ரொம்ப ஸ்பீடாகவே ஓட்டி விட்டு கொஞ்சம் நார்மலான வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இதில் வந்து பழைய குழம்பு இருந்துச்சு, அதை சூடு பண்ணிவிட்டு பல புதுசாக சோறு ஆக்குறதுக்கு என்னுடைய அடுப்பில் எல்லாருமே சிலிண்டரில் சமைக்கிறியா இல்லை மற்றதில் சமைக்கிறியா இல்லை எப்படி சமைக்கிற வைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த கேள்விகளுக்கு அப்புறம் ஒரே ஒரு பதில், நான் கரண்ட் அடுப்பில் தான் சமைக்கிறேன். பருப்பு பயறுக அரிசி எல்லாமே வாங்கி வீட்டில் இருக்கும், வீட்டில் வச்சுருவேன். எங்கள் பெரியக்கா வந்து வாங்கி கோயிலில் கொடுத்துருவாங்க. அவங்க தான் அதிகமாக வாங்கி வைப்பாங்க. இல்லைன்னா நான் போய் வாங்குவேன். எக்ஸ்ட்ரா வேறு ஆள் தான், தனிப்பட்ட தெரியாதவங்கள வச்சு வாங்குறது பழக்கம் இல்லை. வாங்கி வாங்கி வீட்டில் வச்சுருவேன். வச்சு அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நான் எப்பப்போ தேவையோ அப்பப்போ சமைச்சிக்கிடுவேன். எனக்கு என்ன தேவையோ, எனக்கு என்ன மைண்டில் தோணுதோ அதை மட்டும் தான் சமைப்பேன். தேவையில்லாத சமைக்க மாட்டேன். நான் ஸ்டீல்லேருந்து எல்லாமே இருக்குது. ஆனால் கரண்ட் அடுப்பில் தான் சமைப்பேன். சமைச்சு இன்றைக்கி வந்து குழம்புகளை சூடு பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து இது மட்டும் பண்ணியிருக்கேன். அதாவது எப்படின்னா சோறு ஆக்க மட்டும் செஞ்சுருக்கேன். அந்த சோறை வந்து இப்போ ஆக்கி அதை இறக்கி வைக்கிற அளவுக்கு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லா பார்த்துக்கிங்க, நான் தான் சோறாக்குறேன், வேறு யாரும் இல்லை. ஏன்னா வீடியோ ஒரே இடத்துல இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். கேமரா வந்து தூக்கி நகட்டுறதுக்கு வைக்கிறதுக்கு யாரும் கையில் இல்லை. அதனால் நானேவும் ஒரு ஸ்டாண்டில் செல்லை வச்சுட்டு அந்த செல்லை ஸ்டாண்டாக வச்சு விட்டுட்டு அதில் உட்காந்து சோறை கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சிக்கிட்டு இருக்கேன். அப்பப்போ செக்கப் பண்ணிக்கிறேன், வச்சுக்கிறேன், செக் பண்ணிக்கிறவும் போகவும். என்னென்ன சேட்டை பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இது இப்படி தான், இதே மாதிரி தான் நான் டெய்லி உட்காந்து சாப்பாடு ஆக்குவேன். மாற்றமெல்லாம் கிடையாது. கிண்டுறது, வைக்கிறது, எட்டி பார்க்குறது, உத்து பார்க்குறது எல்லாமேவும் இனி டெய்லி சமைக்கிறத வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். என்னுடைய தனி சேனலான THENI DIVYAPAVUNRAJ official சேனலில் இது அடிக்கொருக்கா ஓடிட்டே இருக்கும். எல்லோரும் கேட்குற கேள்விக்கு இந்த சேனல் மூலமாக ஓடும். மாற்றம் வேர்ல்டு பொது சேனலுக்கும் ஓடும், பார்த்துக்கிங்க. இந்த ரெண்டு சேனலுமே என்னுடையது. இன்னொரு சேனல் உருவாக்குறதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம் இன்னொரு சேனல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக, ஒரு பிஸ்னஸ்க்காக, பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த இது எப்படி ஓடுது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
ஒவ்வொரு முறையும் நான் சமைக்கும் போதுலேயும் இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறேன். இன்னொரு பார்த்துக்கிங்க, இப்படி தான் சமைக்கிறேன். இந்த சாப்பாடு எப்படி போடுறேன் கிண்டுறேன் அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கிங்க. எல்லாருக்கும் சந்தேகப்படும் அனைவருக்கும் என் வாழ்க்கை எப்படி போகுது அப்படிங்கிறதுக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டு வீடியோ, பார்த்துக்கிங்க. இதுதான் நான் யார்கிட்டையும் சாப்பாடெலாம் வாங்கலை, தேவைன்னா கடையில் வாங்குவேன். அப்படி ரொம்ப கொஞ்சம் கை கால் வலிக்குதுன்னா கொஞ்சம் குழம்பு பக்கத்தில் வாங்கிக்கிடுவேன். மற்றதெல்லாம் சாப்பாடு மட்டும் நான் மட்டும் தான் ஆக்கிடுவேன். இதை யார் கையாலையும் சமைச்சு வாங்குகிற பழக்கம் இல்லை. Thank you. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து பார்த்துட்டு பார்த்துட்டு சும்மா இருக்காமல் கொஞ்சமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தாழ்மையான வணக்கத்தை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி. இப்படிக்கு உங்கள் THENI DIVYAPAVUNRAJ official website.